Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் பிகேஎல் தான், pkl11 தான். தெலுகு டைட்டன்ஸ் ப்ராக்டிஸ் பற்றி பேசுவோமா? ஏன்னா எப்போ பார்த்தாலும் வெறும் தமிழ் தலைவாசே பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நிறைய பேர் குறைப்பட்டுக்கிட்டீங்க. ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்தாரு அவங்க கிருஷ்ணகுமார் ஹூடா கோச் பவன் ஷெராவத்தை பற்றி, அதை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஏன் ஜாஸ்தி தெலுங்கு டைட்டன்ஸே இப்போ ஃபோக்கஸ் இப்போ பண்ணுறோன்னா, of course Pawan Sehrawat high flyer. Second thing, நம்மளோட ஃபர்ஸ்ட் மேட்ச் tamilthalaivas தெலுகு டைட்டன்ஸ் கூட தான். ஆமாம், அதில் ஒரு அட்வான்டேஜ் tamilthalaivas. ஏன்னா மொதல் நாள் பெங்களூர் புல்ஸ் கூட விளையாடிருப்பாங்க தெலுகு டைட்டன்ஸ். ஸோ ஓரளவுக்கு நமக்கு ஐடியா தெரியும் யார் வருவா, யார் டிஃபென்ஸ், அது இதுன்னு. அண்ட் நம்ம சேரன் ஆகட்டும், உதயகுமார் ஆகட்டும், எல்லாமே கேட் அப் ப்ரிப்பேர். tamilthalaivas பற்றி நிறைய பேர். இப்போ தெலுகு டைட்டன்ஸ் ப்ராக்டிஸை பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். Don't underestimate Telugu Titans. ஏன்னா Pawan Sehrawat point to prove here. ஏன்னா போன கடந்த ரெண்டு சீசனாக ஜாஸ்தி பணம் அவருக்கு தான் 2 கோடி, 2.5 கோடி ஒன்று, 2.25ன்னு தெலுகு டைட்டன்ஸ். அண்ட் இதுவும் நம்ம தமிழ் தலைவாஸ்க்கு விளாண்டு வந்து இந்த வாட்டி ஒன் எஃபிஎம்ல தான் எடுத்தாங்க. ஸோ அதுவே அந்த மாதிரி பெரிய பெரிய பிளேயருக்குலாம் என்னடா அப்படின்னு இருக்கும். ஏன்னா ஹையஸ்ட் பெய்டு வந்து தமிழ் தலைவர் சச்சின் தன்வர் 2.15 crore. So என்னதான் நம்ம சொல்லிக்கலாம் 50 லட்சம் 60 லட்சத்தை முன்ன பின்ன என்ன ஆக போகுதுன்னு, பட் அது பெரிய பெரிய பிளேயர் மைண்டில் இருக்கும். He wants to prove. அதுவும் வர ஜனவரியில் வேர்ல்டு கப் வேறு இருக்குது அடுத்த வருஷம். ஸோ அதனால் இதுலேருந்து செலக்ட் ஆகிறவங்களாம் நல்ல பர்ஃபார்ம் பண்ணுறவங்களாம் செலக்ட் கூட ஆவாங்க. அதனால ஃபுல் ஸ்விங்காக இந்த மாதிரி பவன் ஷெராவத் கோச் பண்ணி நான் கோச்சிங்கில் இன்வால்வ் ஆகி நான் பார்த்ததே இல்லை. தமிழ் தலைவாசுக்கு விளையாடுறதுக்கு முன்னாடி ஆகட்டும், ஈவன் போன சீசன் தெலுங்கு டைட்டன்ஸ் அந்த கோச் எப்போ பார்த்தாலும் சொல்லுவார் 2.5 கோடி 2.5 கோடின்னு ஏலம் விட்டுட்டு இருப்பாரு அவர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அப்போ கூட இந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் இல்லை. என்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கப்பா, ஜாகிங் ஆகட்டும், ஸ்விம்மிங் ஆகட்டும், weight lifting, pushup, practice on the mat, ரெண்டு டீமை டிவைட் பண்ணுறது, டிஃபெண்டர் ரைடரை இது அட்டாக் பண்ணுறது, ரைடர் டிஃபெண்டர் அட்டாக் பண்ணுறது, எல்லாத்தோட கிருஷ்ணகுமார் கூட அவர் நவீன் எக்ஸ்பிரஸ்லாம் ட்ரெயின் பண்ணுவாருங்க. ஆஷு மாலிங்லாம் is very good coach. அப்புறம் மோட்டிவேஷனில் அவர் ஸ்பீச் கொடுக்குறது, என்கரேஜிங்காக அவர்கிட்ட பேசுறது, ஷபாஸ் பேட்டா ஹோ சக்தா ஷபாஸ் ஷபாஸ்ன்னு சொல்கிறது. அப்புறம் சொன்னால் பௌத் படியா ப்ராக்டிஸ் வரியா, ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, காஃபி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி ஹர் ஆத்மி மேன்னார். அதாவது நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு உங்கள் ஒவ்வொரு பிளேயர்கிட்டையும். அதே மாதிரி சோட்டி மோட்டி கல்த்தியா தோ ஆப் சோச்சலேனா குதி அப்படின்னாரு. அப்படின்னா சின்ன சின்ன கல்த்தியான சின்ன சின்ன தவறுகளை நீங்களே யோசிச்சுக்கணும், யோசிச்சுங்க, யோசிச்சு யோசிச்சு விளையாடுங்க, ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்கன்னு. They are really gear up for the க்ளோரின்னு தான் சொல்லணும். ஏன்னா never underestimate this Telugu Titan. நிறைய பேர் நேற்று என் வீடியோவில் ப்ரிவியூ டூவில் போட்டிங்க, தெலுங்கு டைட்டன்ஸ் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க சார், சான்ஸே கிடையாது. ஏன்னா பவன் ஷெராவத் சிங்கிள் ஹேண்டட்லி அவர் நினச்சா 300 பாயிண்ட் கூட எடுக்க முடியும். டிஃபென்ஸ்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்குது அவங்ககிட்ட. அங்கித் ஜாக்லான் ஆகட்டும், கிஷன் தூலு, அஜித் பவார், அப்புறம் முகமது மாலிக் ஒரு ஈரானியன் டிபேட்டர் வேறு இருக்காரு, அப்புறம் சுந்தர்னு ஒருத்தர், மிலன் ஜபாரி. ரைடரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. பவன், அஃப்கோர்ஸ் பிரஃபுல் ஜஃபாரே அண்ட் ஓம்கார் பாட்டில், சஞ்சீவி, நம்ம சஞ்சீவி, மஞ்சித், ரோஹித், ஆஷிஷ் நர்வால், சேட்டன் ஷாஹு, நிதின், நிறைய புது புது என்வைபி இருக்காங்க. அவங்கள பற்றி நமக்கு அவ்வளோ தெரியாது, மேட்டில் பார்க்கும்போது தான் தெரியும். அவங்களும் விகரஸ். ஒரு ப்ராக்டிஸ் நான் பார்க்குறேன், அங்கே ஸ்டேடியத்தில் ஏதோ ஒரு ஸ்டேடியத்தில் படிக்கட்டு இருக்குல்ல உட்காந்துருப்பாங்களா, அதில் வந்து துள்ளி துள்ளி போகிறாங்க. பின்னாடி ஒருத்தர் காலை பிடிச்சிக்கிறாரு, அப்படியே தவி தவி துள்ளி துள்ளி போகிறாரு. ஸ்டெமினா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் டுப்கி உள்ளே பூந்து வர்றதுக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு டீமும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தெலுகு டைட்டன்ஸ் ஃபர்ஸ்ட் மேட்ச்லாம் அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். சீனியர் பிளேயர் ஒரு அச்சா, ஜூனியர் பிளேயர்ஸே அச்சா மிலாவா தோரி அப்படின்னா, அதாவது சீனியர் அண்ட் ஜூனியர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் கோஆப்ரேட் பண்ணாங்க. நல்லா தான் ஆப்ஷனில் நாங்கள் எடுத்தோம். बहुत आई अच्छा आई बढ़िया है டீம் और आप सोच भी नहीं सकते कैसे खेलने वाले हम. அதாவது நீங்கள் யோசிக்க கூட மாட்டீங்க இந்த அளவுக்கு விளையாட முடியுமா தெலுங்கு டைட்டன்ஸுன்னு. எல்லாரும் யோசிக்கிற அளவுக்கு எங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு அவங்க கோச் சொல்கிறாரு. சும்மாலாம் ஒன்றும் அள்ளி உள்ள அவர் ப்ராக்டிஸ் எல்லாம் பார்த்துட்டு அவரெல்லாம் பயங்கர கபடி கோச்சிங்கில் சாம்பியன் கிருஷ்ணகுமார் ஹூடா சொல்கிறேன். ஸோ அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அந்த எல்லாத்தோட Pawan Sehrawat is the dangerous person. அவரை மட்டும் நீங்கள் அவுட் பண்ணலன்னு வச்சுங்க, ஏதிங்க இஷ்டத்துக்கு ஹையஸ்ட்டே அவர் தானே 39 பாயிண்ட் ஒரு மேட்ச்சில். பிரதீப் நர்வாலே 32 33 நினைக்கிறேன் ஒரு சிங்கிள் மேட்ச்சில் அவங்க எடுத்த ரைடு பாயிண்ட்டு. இப்போ இன்னும் நல்லா ஃபிட்டாகவும் ஒரு ஜோஷோட வந்திருக்காரு. ஸோ அண்ட் எல்லா மேட்சுமே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அண்ட் ஸ்பெஷலி பவன் ஷெராவத் மேட்ச் எல்லாம் இன்னும் கேட்கணுமா என்ன? பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத், நவீன் எக்ஸ்பிரஸ், அர்ஜுன் தேஷ்வால் ஆகட்டும், அஸ்லாம் இனாம்தார், ஒவ்வொரு டீம்லும் ஒவ்வொரு பெரிய பெரிய ஜாமான் இருக்காங்க. நம்ம டீம் தான் சச்சின் தன்வர், நரேந்தர்லாம் இருக்காங்க, சந்திரன் ரஞ்சித், மாச்சான Muthu. But again game of millimetre, presence of mind ரொம்ப முக்கியம். ப்ராக்டிஸ் எல்லாரும் ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டு இருக்காங்க எல்லா டீமும். ஸோ அடுத்தது நான் பெங்களூர் புல்ஸ் ப்ராக்டிஸை பற்றி எடுத்துகிட்டு வரேன். எது எது முடியுமோ ஒன்று ஒன்றா கொண்டு வரேன். ஏன்னா ஐபிஎல் பற்றி வர நிறைய பேசியிருக்கோம். இப்போ தான் சிஎஸ்கே பற்றி ரீட்டைன் என்னோட லிஸ்ட் கொடுத்துருக்கேன். நீங்களும் மேட்ச் பண்ணி பாருங்கள், உங்கள் கருத்து சொல்லுங்கள். Opinion differs but it matters. இந்த ப்ராக்டிஸ் பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களோட என்கரேஜிங், ஜாகிங், மழையில் நனைஞ்சு ஓடுறாங்க, அது விதமான ப்ராக்டிஸ் இருக்குது. பொதுவாக நம்மளாம் மழையில் கொடை பிடிச்சின்னு போவோம், வீட்டில் வந்து உட்காந்துருவோம். மழையில் கோச் ஓடுறாரு இந்த ஏஜில், அவர் கூட போட்டோ போட்டிருக்கேன் பாருங்க மழையில். ஸோ எல்லாத்துக்குமே they are ready. நாங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக விளையாடுவோன்ற காட்டுறதுக்காகவே பிரமாதம். அதுவும் கிஷன் தூல்ல டாப் கிளாஸ் டிஃபெண்டருங்க. எதுக்கு பாட்னா பாய் ரிலீஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. சச்சின் தன்வரி அவங்க ரிலீஸ் பண்ணாங்க, tamilthalaivas கொண்டு வந்து கிஷன் தூல் அங்கே போயிட்டாரு தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. Don't underestimate them. அந்த ஈரானியன் பிளேயர் ஆகட்டும், Mohammed Malik, they all are good players. Omkar Patel, young upcoming stars அவங்களாம். ஓம்கார் பட்டேல் ஆகட்டும், ப்ரொஃபைல் சவாரே, நம்ம Sanjeevi and all lot of allrounders. Tamil தலைவர் ஒரு ஆல்ரவுண்டர் தான் இருக்காங்க, இவங்க நாலஞ்சு ஆல்ரவுண்டர் இருக்காங்க. பாப்பா போக போக என்ன ஆகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து சொல்லுங்க. புரிய பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.